கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் ஒரு நல்ல வார்த்தையோடு கர்த்தர் உங்களை சந்திக்க கிருபை செய்திருக்கிறார். உன் சத்துருக்கு நேரிடுவதை உங்கள் கண்கள் காண காதுகள் கேட்க வைக்கிற கர்த்தர். அதான் கர்த்தர். சங்கீதங்களின் புஸ்தகம் தொண்ணூத்தி ரெண்டாவது சங்கீதம் பதினொன்னு பன்னெண்டு பாருங்க. என் சத்துருக்களுக்கு நேரிடுவதை என் கண் காணும், எனக்கு விரோதமாய் எழும்புகிற துன்மார்க்கு நேரிடுவதை என் காது கேட்கும். எப்படி சொன்னா, சத்துருக்கள் நேரிடுவதை உங்க கண்கள் காணும். நமக்கு யாரும் சத்துரு இல்லைங்க. எனக்கெல்லாம் யாரும் சத்துரு நான் நினைச்சதே இல்லை. ஆனா நம்மளை சத்துருவை போல ட்ரீட் பண்ணிட்டு இருப்பாங்க. நம்மளை பார்த்தாலே அவங்களுக்கு எப்படின்னா அவனை அழிச்சிடலாம், அவனை என்ன செய்யலாம், நிறைய உட்கார்ந்து பிளான் பண்ணுவாங்க. ஆனா இன்னைக்கு சொல்றார், சத்துருக்கு நேரிடுவதை உன் கண் காணும். தாவீதை பின்தொடர்ந்த கோலியாத்து இல்ல, சவுல் பின்தொடர்ந்த சவுல், அவனுக்கு நேரிட சவுல் பார்த்து, தாவீது பார்த்து அவன் ஆதாங்கப்படுறான் பாருங்க, துக்கப்படுறான் பாருங்க. அப்படி இதுவரையிலும் உங்களை துன்பப்படுத்துறவங்களுக்கு நேரிடுவதை நீங்க பார்ப்பீங்க. கோலியாத் எவ்வளவு அற்பமாய் நிந்தித்தான். அவனுக்கு பட்டயத்தை எடுத்து அவனை கொன்னான், அவனுக்கு மேலே ஏறினான். அப்படி உங்க கையில ஒண்ணும் வேண்டாங்க, கர்த்தர் மட்டும் இருந்தா போதும். பணம் பொருள் ஒண்ணும் வேண்டாம், பட்டயம் ஒண்ணும் வேண்டாம். உங்களை ஜெயிக்க வைக்கிற கர்த்தர் அவனுக்கு பணத்தை வச்சு உங்களை ஜெயிக்க வைப்பார். அவனுக்கு பட்டயத்தை எடுத்து நீங்க ஜெயிப்பீங்க. உங்க சத்துருக்களுக்கு நேரிடுவதை பார்ப்பீங்க. சிங்க கபில பொறாமையோடு தூக்கி போட்டாங்க. தானியேல் பார்க்க பொறாமப்பட்டவங்க எல்லாம் சிங்கத்துக்குள்ள போனாங்க பாருங்க. இப்படி தாங்க, இதுதான் சரித்திரம். ஒரு மொர்தேக்காய்க்கு நேரிட்டதை மொர்தேக்காய் கண்கள் காண தூக்கு மரம் ரெடி பண்ணிட்டான். மொர்தேக்காய் கண்கள் காண ஆகாம் ஆமான் தூக்கப்பட்டான் பாருங்க. சந்ததியே தூக்கப்பட்டது. மொத்த குடும்பங்களும் உறவுகளும் மகிழ்ச்சி கொண்டாடினது. அந்த நாள் இந்த நாள் ஜெயித்துருவீங்க. உங்களை யாரும் அழிக்க முடியாது. சத்துருக்கு மேல நீங்க நிப்பீங்க. எங்கள் நல்ல தகப்பனே, எங்க கண்கள் காண கூட பிறந்த உறவுகளா இருக்கலாம், சொந்த பந்தங்களா இருக்கலாம், அலுவலகத்துல இருக்கலாம், ஆண்டவரே சபைகள்ல இருக்கலாம். ஆண்டவர் சத்துருக்களுக்கு நேரிடத எங்கள் கண்கள் காண எங்களை அந்த சத்துருக்களுக்கு மேல உயர்த்தி வைத்து ஆசீர்வதித்து நன்மை செய்ய வேண்டும் நல்ல பிதாவே, ஆமென்.